Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நாம மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது விதி 110 கீழே முதலமைச்சர் mkstalin அவர்கள் வேலை வாய்ப்பை பற்றி ஒரு அறிவிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதை பத்தி தான் நம்ம விரிவா பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி 3 ஆண்டுக்குள்ள 32,774 நபர்கள் அரசு துறைகள்ல நேரடியாக பணியில எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம உள்ளாட்சி அமைப்புகள், அரசு துறை நிறுவனங்கள் போன்ற பல்வேறு அரசு அமைப்புகளில் 32,709 இளைஞர்களை பணி நியமனம் செய்திருக்காங்க. மொத்தம் 65,483 இளைஞர்களுக்கு 3 ஆண்டுகள்ல வேலை கிடைச்சிருக்கு. அதை பத்தி தான் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தனியார் துறைகள்ல 3 ஆண்டுகள்ல மொத்தம் 77,78,999 இளைஞர்களுக்கு வேலை எடுத்து கொடுத்ததாக அறிவிச்சிருக்காங்க. மேலும் நான் முதல்வர் திட்டத்தின் கீழே 3,06,459 நபர்களுக்கு தனியார் துறைகள்ல வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. அதே போல தமிழ்நாடு அரசின் தொழிலாளர் நலத்துறை மூலமாக நடத்தப்பட்ட சிறப்பு முகாமில 3 ஆண்டுகளுக்குள்ள 2,01,596 இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. இந்த ரெண்டையும் சேர்த்து 3 ஆண்டுகளுக்குள்ள 5,08,055 தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்பட்டதா சொல்லியிருக்காங்க. இனிதான் முக்கியமான இன்ஃபர்மேஷன் பத்தி பார்க்க போறோம். அதாவது வரப்போற 2026க்குள்ள இன்னும் 18 மாதங்களுக்குள்ள தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் 17,596 பணியிடங்கள்ல நிரப்ப போதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக 19,260 ஆசிரியர்களுக்கு பணியை கொடுக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம மருத்துவ பணியில 3041 பணியிடங்களை நிரப்ப போறாங்க. தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வுல 6,688 பேரை தேர்ந்தெடுக்க போறாங்க. அதாவது வரும் 2026 ஜனவரி மாதத்துக்குள்ள 46,584 பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர சமூக நலத்துறை, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை உள்ளிட்ட முக்கிய துறைகள்ல காலியாக இருக்கக்கூடிய 30,219 பணியிடங்களும் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமா 75,000க்கு மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் மக்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியா தெரிவிச்சிருக்காங்க. நன்றி. மீண்டும் அடுத்த தகவல்களுடன் நான் உங்கள் விக்டர்.